அதிமுக 1972ஆம் ஆண்டு mgr அவர்களால் தொடங்கப்பட்டது. அதன் தோற்றமும் வளர்ச்சியும் தமிழ்நாட்டின் அரசியல் வரலாற்றில் முக்கிய இடம் பெற்றுள்ளது. mgr திமுகவில் முக்கியமான தலைவராகவும் கலைத்துறையிலும் அரசியலிலும் மக்களின் பெரும் ஆதரவை பெற்றவராகவும் இருந்தார். 1972ஆம் ஆண்டு திமுகவின் செயல்பாடுகள், நிதி நிர்வாக பிரச்சினைகள் மற்றும் அதிகார துஷ்பிரயோகங்களை mgr கேள்வி எழுப்பினார். திமுக தலைவராக இருந்த கருணாநிதி இந்த கேள்விகளை ஏற்காமல் mgr கட்சியிலிருந்து நீக்கினார். திமுகவிலிருந்து நீக்கப்பட்ட பிறகு mgr புதிய கட்சியை அமைத்து மக்களுக்காக பணியாற்ற முடிவெடுத்தார். மக்களிடத்தில் மிகுந்த ஆதரவை பெற்றிருந்ததால் அவர் தனிப்பட்ட அரசியல் இயக்கத்தை ஆரம்பிக்க கைகூடியது. 1972ஆம் ஆண்டு அக்டோபர் 17 அன்று mgr புதிய கட்சியை தொடங்கினார். கட்சியின் பெயர் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் அதிமுக. திமுகவின் நிறுவனர் அண்ணாதுரை அவர்களின் பெயரை மரியாதைக்காக கட்சியின் பெயரில் இணைத்தார். கட்சியின் சின்னமாக இரட்டை இலை தேர்ந்தெடுக்கப்பட்டது. mgr நடிகராக இருந்ததால் அவருடைய ரசிகர் மன்றங்கள் கட்சியின் அடிப்படையான இயக்கமாக மாறின. மக்களிடையே அவரது சமூக சேவை பணிகள் பெரும் ஆதரவை பெற்றன. 1972ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் அதிமுக பெரும் வெற்றி பெற்றது. mgr முதலமைச்சராக பதவியேற்று தொடர்ந்து 10 ஆண்டுகள் தமிழ்நாட்டை ஆட்சி செய்தார். mgr தலைமையில் பெண்களுக்கான கல்வி, இலவச மிட் டே மீல் திட்டங்கள் மற்றும் வர்த்தக ரீதியான திட்டங்கள் அறிமுகமாகி மக்கள் ஆதரவை பெற்றன. 1987ஆம் ஆண்டு mgr மறைவுக்குப் பிறகு கட்சியில் பிளவு ஏற்பட்டது. jayalalitha மற்றும் mgr மனைவி ஜானகி ராமச்சந்திரன் ஆகிய இருவரும் கட்சியின் தலைமை பொறுப்புக்கு போராடினர். 1989ஆம் ஆண்டு jayalalitha கட்சியை ஒருங்கிணைத்து அதிமுகவின் தலைவராக பதவியேற்றார். jayalalitha தலைமையில் அதிமுக பல தேர்தல்களில் வெற்றி பெற்று jayalalitha முதல்வரானார். பெண்களுக்கு இலவச வீட்டுப் பொருட்கள், விவசாயிகளுக்கு மின்சாரம், மகளிர் பாதுகாப்பு மற்றும் சுதந்திரத்தை மேம்படுத்தும் திட்டங்கள் மக்களிடையே வரவேற்பை பெற்றது. அதிமுக உருவாக்கமும் அதன் வளர்ச்சியும் தமிழ்நாட்டு அரசியலில் பெரிய மாற்றங்களை உருவாக்கியது. mgr தலைமை மற்றும் அவரது மக்கள் ஆதரவு இதற்கு முக்கிய காரணம். அவரது மரணத்திற்குப் பின்னும் jayalalithaவின் மரணத்திற்குப் பின்னும் அதிமுக தமிழ்நாட்டின் முக்கிய அரசியல் சக்தியாக உள்ளது என்றாலும் mgr jayalalitha காலத்தில் இருந்த அந்த வேகமும் கொள்கை பிடிப்பும் குறைந்து வருவதை உணர முடிகிறது. தொடர் தோல்விகளில் இருந்து கட்சியை மீட்டெடுக்க வேண்டிய கடமை இன்றைய தலைமைக்கு இருக்கின்றது. ஒரு நிலையான ஆட்சி அமைய எப்படி தனிப்பெரும்பான்மை தேவையோ அதேபோல் ஆளும் கட்சியின் தவறுகளை சுட்டிக்காட்டி அரசாங்கத்தை கேள்வி கேட்டு மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்க வேண்டியது ஒரு பலமான எதிர்க்கட்சியின் வேலையை. இன்றைய சூழலில் எதிர்க்கட்சியாக மக்களின் நம்பிக்கையை அதிமுக பெற்றிருக்கிறதா என்றால் அது சந்தேகமே. நீண்ட நெடிய அரசியல் வரலாறு கொண்ட அதிமுக வலுவிழந்து வருவது நிச்சயம் தமிழக அரசியலுக்கு நல்லதல்ல.
சோர்ந்து கிடக்கும் தொண்டர்களை ஒருங்கிணைத்து பல அணிகளாக பிரிந்து கிடக்கும் கட்சிக்கு நிரந்தர தீர்வு காண்பதே அதிமுக மீண்டும் மீண்டு வர உதவும். அனைவரும் ஒற்றுமையுடன் செயல்பட வேண்டும் என்ற எண்ணம் அனைத்து மட்டத்திலும் இருக்க வேண்டும். பழைய அதிமுகவை மீட்டெடுக்க வேண்டிய கடமை அக்கட்சியின் இன்றைய தலைவர்களுக்கு நிச்சயம் உள்ளது. அதிமுகவின் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்பதை நாம் பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும் என்றாலும் கூட அக்கட்சி மீண்டு வர வேண்டும் என்பதே நம் விருப்பம். மீண்டும் சந்திப்போம்.